பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ பாருங்கள். இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குரு பகவான் அதிசாரமாக மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு வந்தவர் கடக வீட்டில் தான் இருக்கார். இந்த மாதம் லாஸ்ட்டில் தான் அவர் என்ன பண்ணுவார், மறுபடியும் தன்னுடைய பயணத்தை மிதுன வீட்டுக்கு போவார். ஆனால் குரு பயிற்சிங்கிறது அடுத்த ஆண்டு ஜூன் மாதம். அதை நாம் தனியாக அந்த குரு பயிற்சி வீடியோ போடுவோம். கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம வீட்டில் தான் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல மீன வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ராகு பகவான் கும்ப வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சூரியன் 16ஆம் தேதி இங்கே வந்துடுவார். இங்கே விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு வந்துடுவார். செவ்வாய் புதன்லாம் கிட்டத்தட்ட அங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு 2 நாள் 4 நாள் முன்னா பின்ன பயிற்சி ஆகும். அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஆனால் அதிகபட்சமாக இந்த மாதங்களில் சுக்கிரனும் புதனும் விருச்சக வீட்டில் இருக்காங்க. செவ்வாயும் வந்துடுறாரு தனுசு வீட்டுக்கு. ஆக இதுதான் இந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலை. மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்னா டிசம்பர் மாதம் அப்படின்னாலே குளிர்காலம். டிசம்பர் அப்படின்னாலே ஞாபகத்துக்கு வர்றது கிறிஸ்துமஸ் தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடிய அந்த பகுதி மக்கள் அவங்க அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் நேயர்கள் சார்பாக கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நாமும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவங்களுடைய விழாவில் கலந்துக்குவோம். வாழ்த்துக்கள். அடுத்து நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாம் பார்க்குறது பொது பலன் தான். அதுவே உங்களுக்கு மேக்ஸிமம் நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்தெல்லாம் சொல்கிறீங்க. நிறைய பேர் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி ஜாதகமும் பார்த்துப்பீங்க வாட்ஸ்அப்பில். எனக்கிட்ட யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் இப்போ தான் முத முத பார்ப்பீங்க. ஆஹா நீங்களா சார், நான் ரொம்ப நாளாக தெரியல சார் அப்படின்னு பதிவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்கிறீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு உச்சமாக இருக்கார். அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். இந்த மாதமும் கிட்டத்தட்ட முக்கால் பகுதி அவர் கிட்டத்தட்ட 20-22 நாளைக்கு மேலே கடக வீட்டில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் ரிவர்ஸில் மிதுன வீட்டுக்கு போவார். அது நல்லது தான். ஆனால் உச்சமாக இருக்கும்போது நிறைய நன்மைகள் நடந்தது, 1-2 மைனஸ் நடந்தது. அதை நான் ஜாதகத்துக்குள்ளே போகும்போது யாருக்கு என்னன்னு சொல்கிறேன். அதே மாதிரி சிம்ம வீட்டில் கேது பகவான் அவர் பயணத்தை நடத்திட்டு இருந்தாலும் 5 காலப்புருஷனுக்கு 5 கேது என்பது ஞானம், குலதெய்வம் இதெல்லாம் சொல்றது. இப்போ அது நிறைய கோவில்கள் கும்பாபிஷேகம் நடந்தது, நிறைய பேர் ஆன்மீக பணியில இறங்கி பொறுப்பேற்று நடத்தினதெல்லாம் நடந்தது. சுக்கிரன் புதன் 8ல இருக்கா, காலபுருஷனுக்கு 8ல இருக்கு. காலபுருஷனுக்கு 8ல சுக்கிரன் புதன் அப்படின்னா அதை குரு பார்வையில் இருக்கு. நான் வரும்போது விரிவாக சொல்றேன். எல்லாத்துக்கும் மேல பாக்கியஸ்தானம் காலபுருஷனுக்கு 9ல சூரியன் செவ்வாய் இருக்கு, பாக்கியஸ்தானத்துல இருக்கு. சூரியன் செவ்வாய் ஒன்று சேரலாமா சேரக்கூடாதுங்கிறது அது ஜாதகத்துக்குள்ள போகும்போது. ஆனால் பாக்கியஸ்தானத்துல போய் சூரியன் செவ்வாய் இருக்கிறது மிகப்பெரிய அற்புதம். அது குருவோட வீடு. சரி, அடுத்து அதே மாதிரி காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல போய் ராகு இருக்கிறது அதை விட சிறப்பு. சனி 12ல மறையக்கூடாது. ஆனால் ஒரு சில ராசிக்கு மறையலாம், ஒரு சிலருக்கு மறையக்கூடாது. அது விளக்கங்களை நான் அப்புறம் சொல்றேன். ஆக இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள் நிலைமை. ஆனால் உண்மையிலேயே டிசம்பர் மாதம் இந்த ஆண்டு முடிகிற போது கடைசியான மாதம் நல்லா இருக்கும். குரு நல்ல இடத்துல இருக்காரு. முக்கியமான ராஜ கிரகங்கள் குரு, சூரியன், செவ்வாய் நல்ல இடத்துல இருக்காங்க. அதனால இந்த ஆண்டு இறுதி பகுதி பொதுமக்கள் எல்லாருக்கும் நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பலன்கள் இந்த ஆண்டு இறுதியான இந்த ஆண்டினுடைய நிறைவான மாதம் டிசம்பர் மாதம். அந்த நிறைவான மாதத்துல நீங்கள் அனைவரும் உங்க மனதும் நிறைவா இருக்கணும், நல்ல பலனே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போவோம். இப்போ நாம தனுசு ராசியை பார்ப்போம். தனுசு அப்படின்னா விழுப்பவர் அப்படின்னு அர்த்தம். நான் வச்சிருக்க பேர் அப்படின்னா என்ன? எந்த காரியத்தை குறி வைக்கிறாங்களோ, குறி வைக்கிறதுல மன்னர்கள். ஏன்னா தனுசுனா வில், அம்பு, குறி வைக்கிறது. இவங்க குறி வச்சாங்கன்னா அது தவறாது. சரி, இந்த தனுசு ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல வெற்றி உங்களுக்கு தான், வாழ்த்து உங்களுக்கு தான். ஏன்னா 2 ராஜகிரகம் ராசியிலே இருக்கு. யாரு? சூரியனும் செவ்வாயும். ஒரு கிரகம் ராசியில இருந்தாலே நீ உங்களை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. செவ்வாயும் இருக்கு, சூரியனும் இருக்கு. ரெண்டுமே அரசாங்க கிரகம், அரசியல் கிரகம், ஆன்மீக கிரகம், போர்ப்படை தளபதி, தலைமை பொறுப்பு எல்லாம் சொல்றது. அப்போ இந்த மாதம் முழுவதும் ஆக்டிவா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க, வேகமா இருப்பீங்க, விறுவிறுப்பா இருப்பீங்க. அரசாங்கத்தினால, அரசியல்னால, ஆன்மீகத்தினால லாபம் உண்டு. சரி, அப்பானாலையும் ஆதரவு உண்டு, அரசாங்கத்தினால ஆதரவு உண்டு, சகோதரனால ஆதரவு உண்டு, செவ்வானா சொத்து, சொத்துனாலையும் லாபம் உண்டு. சரி சரி சார், சூரியன் செவ்வாய் ராசியில இருக்காரு, ரைட்டு. சூரியன் யாரு? 9 குடையவர்.
செவ்வாய் யாரு? 5 குடையவர். 5ஆம் இடம் என்பது ஒரு திரிகோணம், 9ஆம் இடம் என்பது 2வது திரிகோணம். நாங்கள் ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம்? 1 5 9 லட்சுமி ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்ப 2 லட்சுமி ஒன்று சேர்ந்து உங்கள்கிட்ட உங்க ராசியிலே இருந்தா உங்களை கையில பிடிக்க முடியுமா? லட்சுமின்னா என்ன? மகாலட்சுமி. அப்ப ஆள் எப்படி இருப்பீங்க? கையில பணம் காசு புழங்கும், நல்ல தொழில் இருக்கும், நல்ல வேலை இருக்கும், குழந்தை பாக்கியம் உண்டு. 5னா குழந்தை, அது ராசியில வந்து உட்கார்ந்துருக்கு, புது வரவு உண்டு. 5னா சொத்து ராசியில இருக்கு கிடைக்கும். 5னா ப்ரொமோஷன், பதவி உயர்வு கம்பெனியில அலுவலகங்கள்ல கிடைக்கும். 5னா தாத்தாவையும் சொல்லலாம். சூரியன் தாத்தாவுக்குள்ள கிரகம், அப்பாவுக்குள்ள கிரகம். அப்ப அவங்கனால, அப்பானால, தாத்தானால, சகோதர எவ்வளவு யோகம் கொட்டி கிடக்குது. சரி, இவங்க 2 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க? ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறாங்க. இது எப்படி இருக்கு? அது மட்டும் இல்ல, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் ராசியில, ராசியாதிபதி குரு 8ல, குரு சந்திரன் பரிவர்த்தனை வேற. இது அதோட பெரிய யோகம். குரு உச்சமா இருக்கு. உங்க ராசிநாதன் குரு, 4ஆம் வீட்டு அதிபதி குரு உச்சமா இருக்கு. அப்ப நீங்க நல்லா பவரா இருக்கீங்கன்னு அர்த்தம். உச்சம்னா என்ன? ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மாமனார் மருமைய மாமனார் வீட்டுக்கு போனா எவ்வளவு மரியாதை கிடைக்கும், அதுதான் உச்சங்கிறது. குரு உச்சமானாலே தனுசு ராசி உச்சமா இருக்கீங்கன்னு அர்த்தம், பேர் புகழோட இருக்கீங்கன்னு அர்த்தம், அவார்டு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பணம் வரும். அது எப்படி சார்? சனி 10ஆம் பார்வையே உங்களை பார்க்குது, 5ஆம் இடத்தையும் பார்க்குது, 9ஆம் இடத்தையும் பார்க்குது. சனி பகவான் 2ஆம் வீட்டு கிரகம், வருமானத்துக்குள்ள கிரகம். 3ஆம் இடமும் சனி தான். கம்யூனிகேஷனால வருமானம், இடம் மாற்றத்தினால வருமானம், அந்நிய தேச வருமானம், வேற பாஷை பேசுறவங்கனால வருமானம், இவ்வளவு 10ஆம் பார்வையா பார்க்குது. சனியே ஜீவனக்காரன், உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதி, 3ஆம் இட கம்யூனிகேஷன் தொடர்பு. அப்போ வெளிநாட்டு பணம், வெளி மாவட்ட பணம், அது இருக்கிறது நீர் வீடு. அப்போ எக்ஸ்போர்ட் இம்போர்ட், நம்ம இங்கே தயார் பண்ணி வெளியில் அனுப்புறது, ஏஜென்சி எடுக்கிறது. 3ஆம் இடம் ஏஜென்சி, கமிஷன், தரகு, புரோக்கிங் எல்லாம் சொல்லலாம். ஏற்கனவே செவ்வாய் அங்கே இருக்கு. அப்போ ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு லாபம், அரசியலில் பதவி உயர்வு கிடைக்கும், அரசாங்கத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். சரி சார், புதன் 12ல மறையுதே, 10 குடையவராச்சே, அவர் மறையலாமா? நான் முதல் போட்டிருக்கேனே, எனக்கு தொழில் எப்படி இருக்கும்னா, புதன் மறைவது தவறு. ஆனால் குரு பார்வையில் இருக்கு, நீங்களே பார்க்குறீங்க, அதனால minus minus into minus plus, அதனால லாபம் தானே தவிர மைனஸ் இல்லை. சரி சார், 6 குடையவன் 12ல மறைகிறாரே, மறையலாமே. 6ஆம் 6ம்னா கடன், பம்பு, வழக்கு, நோய், எதிரி, கோர்ட்டு கேஸு, இதெல்லாம் சொல்றது. 12ல மறையுது, அது குரு பார்க்குது, எதிரி இல்லை அப்படி இருந்தால் கௌரவமான எதிரியா இருக்கும். கடன் இல்லை அப்படி இருந்தால் கௌரவமான பணமா இருக்கும். சார், குரு போய் உச்சமாயிடுச்சு, நீங்க ராசிநாதர் நாலு கூட உங்க அம்மா, உங்க மனசு 4ஆம் இடம், அது குரு உச்சமா இருக்கு. அப்ப உங்க மனசு எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியா இருக்கும், தேஜஸா இருக்கும். அடுத்து சூரியன் செவ்வாய் ராசியில இருந்து ஆக்டிவா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க, நம்பர் 1ஆ இருப்பீங்க. ஸ்கூல்ல படிக்கிறவங்க, காலேஜில் படிக்கிறவங்களாம் இந்த மாதம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவீங்க, நல்ல மதிப்பெண் ஸ்கோர் பண்ணுவீங்க. ஏன்னா புதன் 12ல மறையுது. புதன் தான் கல்விக்குள்ள கிரகம், புதன் மாமாவுக்குள்ள கிரகம். அப்போ மறையும் போது அருகே இருக்குது, சுக்கிரனோட சேருது. ஆக இந்த மாதம் சுகபோகங்கள், தன வரவு தாராளம். யாருக்கு அப்படின்னா தனுசுக்கு. இந்த எல்லா வயதிற்கும் ஏற்றவருக்கு இந்த மாதம் சிறப்பு. அதை விட சிறப்பு 3ஆம் இடத்தில் இருக்கும் ராகு அற்புதம். ராகு கேது சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கலாம். யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் 3ஆம் இடத்தில் சனி ராகு இருக்கோ வெற்றியே மேல் வெற்றி உண்டு. உங்களுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இருப்பார் இந்த ராகு பகவான். இவர் இங்கே இருக்கிற வரைக்கும் தனுசு ராசியை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. ரைட். ஆக இந்த மாதம் முழுவதும் சிறப்பே. அடுத்த 2026 இதை விட சிறப்பாக இருக்கும். அது எப்படி இருக்குங்கிறத என்னுடைய வீடியோ வந்துகிட்டு இருக்கு பாருங்க. தனுசு ராசிக்கு 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி கொஞ்ச நேரம் சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனம். ஃபைனான்ஸ் நடத்துகிறவங்க, பணங்காசுல புழங்குறவங்க, டிராவல் டூ வீலர் காரில் போகிறவங்க, நீர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, போக்குவரத்து துறையில் இருக்கிறவங்க கவனம், எச்சரிக்கை. ராசிநாதன் உச்சம், உங்கள் வாழ்க்கையும் உச்சம். ஓம் நமச்சிவாயா.